எனக்கு கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த பிலேயாமுடைய உபதேசம் இப்படி போனோன்னே நம்ம ஆட்கள் ஃபெயில் ஆகிட்டான். பாதி பேர் வேசித்தனம் பண்ண போயிட்டான். ஐயோ இவ்வளோ அசிங்கமாயிடுச்சு பத்தியாடா, நான் சொன்னேன் பாத்தியா, மாட்டினானுங்க அவனுங்க. ஒருத்தன் தப்பு பண்ணால் கூட இஸ்ரேல் பாளையம் முழுவதும் இங்கே பிரச்சனை. இது ஒருத்தன் பண்ணான்னு சொல்ல, கொஞ்சம் பேர் பண்ணாங்க இந்த தவிர. அதுதான் பரிசுத்தமாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு காடை இல்லை, ஒரு இது இல்லை. நம்மளை ரொம்ப சர்வாதிகாரம் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இந்த பாஸ்டர் என்னை அடிமை பத்துறார், இது ஜெபம் பண்ணாலும் ஜெபம் பண்ணாரு, எனக்கு ரொம்ப சுகம் உண்டாச்சு, அதுக்கேற்ற காணிக்கலாம் செலுத்திட்டேன், ஆனாலும் இந்த மனுஷன் இதை செய்யாத அதை செய்யாத அதை செய்யாத இதை செய்யாத என்றார். செய்தியில் என்னை பற்றி தான் பேசுகிறார் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இங்கே சொல்ல, இது ஜென்ரலாக போவோம் எல்லா சர்ச்சிலையும். என்னை பற்றி தான் பேசுகிறார், எங்களை பற்றி தான் செய்தியில் வச்சு அடிக்கிறார், அது இதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஜனங்களுக்கு அடுத்த சபைக்கு போகிறது கூட வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா அப்பவும் பாதி பேர் சொல்லிட்டானுங்க, நம்ம எகிப்துக்கே திரும்பலாம், ஒரு தலைவனை தேடு, அவன் தலைமையில் நம்ம எகிப்துக்கே போகலான்ட்டாங்க. இந்த மாதிரி சபை ஒரே கூச்சல் குழப்பமாக இருக்குது, நம்பர்ஸ் பெருசாக இருக்குது. எது உத்தமன், எது சன்மார்க்கம், எது நீதிமான், எது தேவனுக்கு பயந்தவனே தெரில. இந்த மாதிரி பண்ணோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, கர்த்தரே வாதை கொடுக்குறார். அந்த வாதையில நிறைய பேர் டேமேஜ் ஆகுறாங்க. அப்போதான் பினகாஸ் போய் ஈட்டி எடுத்து எஸ்துவும் கஸ்பியும் குத்தி போடுறான். அந்த வாதை நிற்கிறது, ரத்தம் சிந்தல வாதை நிற்குது, மனம் திரும்புதல். அதுக்கப்புறம் பிலேயாமை பீஸ் பீஸாக கிழிச்சு போட்டாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து. இதுதான் பிலேயாமுடைய உபதேசம். இந்த உபதேசம் எப்படி நவீன கால சபைக்கு ஒத்து வருதுனாக்கா, இதுதான் மிக்ஸ் மேரேஜ். மிக்ஸ் மேரேஜ் இது சரீர அளவில் இணைக்கப்பட்டுறாங்க, இணைக்கப்படலைன்னா கூட மன அளவில் இணைக்கப்பட்டுறாங்க இல்லையா? வேதம் அந்த காலத்தையும் சொல்லுது, இந்த காலத்தையும் சொல்லுது. என்ன, அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்படாது இருப்பாயா. அதை உற்சாகப்படுத்துபவர்கள் பிலேயாமின் உபதேசத்தை கை கொள்ளுகிற சபைகள். அதை உற்சாகம் ஏன் படுத்துறாங்கனாக்கா, அது ஒருத்தனோடு போவாது. உற்சாகப்படுத்தலைன்னா சபையை வைண்டப் ஆயிடும். இது ஒரு பயம். இது அவன் போகிறவன் சும்மா போக மாட்டான், இன்னொருத்தர் 4 பேரை கூப்பிட்டு போவான். இன்னொரு என் அண்ணன் சர்ச்சு வச்சிருக்கான், அவன் சொல்லுவான் பரவாயில்ல நான் நடத்துகிறேன் வாடா அப்படின்றான். அவரும் பாஸ்டர் தான், நீனா தோகை வச்சுக்கிற பாஸ்டர், இவன் திருப்பி காரி துப்பிட்டு போவான். இதெல்லாம் நடக்கும் இல்லையா? ஏன் இவ்வளோ வருஷம் நான் அவனுக்கு தசமாக கொடுத்துருக்கேன், என் பையன் பண்ணாதே, என் ஊரில் பண்ணாதே, என் பையன் பண்ணிட்டான். அதே என் பசங்க யாருன்னா பண்ணாங்கனாக்கா நான் இன்னும் கூல் ஆகிடுவேன். அதில் என்ன இருக்குது? பிள்ளை ஏமாவது அந்த எந்த ஏமாவது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் ஆசீர்வாதார், எல்லாம் பரிசுத்தமாக்கப்படும் வசனத்தினால உபதேசத்தினால பரிசு டாக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற 2 வசனத்தை எடுத்து விட்டு அதை க்ளோஸ் பண்ணி அதை முடிக்கிறப்போ வாதை பரம்பரை பரம்பரையாக நான் சேர்த்து வச்சுக்கிறேன். இதுதான் சத்தியம். ஜெர்மி போல்டா சொல்லி இல்லை இல்லை நீ வெளில போ, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னால் யாரும் கொடுத்த தசமாக ரிட்டர்ன் கேட்க போகிறது இல்லை, கேட்டாலும் கொடுக்க போகிறது இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் அவன் போகிறப்ப என்ன பண்ணுவான்னா, பக்கத்தில் இருக்கிறவன் துருவிட்டு போயிடுவான். பத்தியா நாளைக்கு உனக்கும் இதே கதி தான். அதில் புள்ள இருக்கிறவன் புள்ள இல்லாதவன் எல்லாம் இவன் முன்னாடி போவான். கொஞ்சம் பேருக்கு தெரியாது எதுக்கு போகிறாங்கன்னு. இயேசுனோட வார்த்தை கேட்க வந்தவங்களுக்கு கூட தெரியாது எதுக்கு வந்து கேட்டாங்கன்னு. அப்போஸ்தலர் நடவடிக்கை இல்லை. கொஞ்சம் பேர் இயேசுன்னு வார்த்தை கேட்க வந்தாங்க, கொஞ்சம் பேர் எதிர்ப்பாளர் வந்தாங்க, கொஞ்சம் பேர் எதுக்கு உட்காந்துருக்காங்கன்னு தெரியாம உட்காந்துருந்தாங்க. இல்லைன்னா மூணாவது மணிலேருந்து ஒருத்தன் தூங்கி விடுவானா பவுல் காலத்தில்? வீட்டில் தூங்கி இருக்கலாம் இல்லை, சர்ச்சில் வந்து அந்த தேவ செய்தி கொடுக்குற இடத்துல ஏன்டா தூங்கணும்? தேவன் மேலே இருக்க பாசம் இல்லை, ஜனமாக போகிறாங்க ஏதோ தருவாங்க பொழுது இலவசம் ஏதோ தரப்போகிறாங்கன்னு நினைப்பான். என்னென்னமோ இருக்கும். கவனம் இருக்கிறவன் தூங்க மாட்டான்.
அங்கேருந்து உருண்டு உருண்டு அப்புறம் அவன் உயிர் தெழுந்தான் இயேசு நாமத்தில். இல்லைன்னு சொல்ல. ஒரு விழுதல் ஒரு உயிர்த்தெழுதலை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. மொத்த இஸ்ரவேலும் வாதையை சந்திக்கிறதுக்கு இந்த பிலேயாம் உபதேசம் பெரிய இடம் வைக்கிறது. இந்த சபைகள் இதை உற்சாகப்படுத்த படுத்த படுத்த ஆத்துமாக்கள் சேருதான் நினைக்கிறாங்க. ஆத்துமாக்கள் சேரல, நம்ம ஆத்துமா படுகொழிக்கு போகுது. இந்த வாதை அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே இறங்கும். சரி ஐயா நாங்கள் செய்யலை, விசுவாசி சொல்லுவாங்க, சரி பிலேயாம் உபதேசன்றது என்னன்னு தெரிஞ்சிச்சு நாங்கள் செய்யலை, ஆனால் நான் செய்யலை, என் தங்கச்சி பெற்றது செய்து, என் அண்ணன் பெற்றது செய்து, எனக்கு உயிர் காப்பான் தோழனா இருந்தவனுடைய பசங்களாம் செய்கிறாங்க, இப்போ நான் அதை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் என்ன சொல்றார் இப்போ வெளிப்படுத்த விசேஷ பெர்கமு சபைக்கு, அவர்கள் உன்னிடத்தில் உண்டல்லவா. இப்போ பிரச்சனையே உங்களோட ஐக்கியம்தான். இப்போ இந்த சர்ச்சுக்கு வந்துட்டாக்கா, பெந்தகோஸ்ல வந்துட்டாக்கா யாருக்கிட்டையும் போகக்கூடாதா, யார்கிட்டையும் வரக்கூடாதா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகக்கூடாதா? இது என்னையா இது? கறிக்கடை உண்டு, சர்ச்சு உண்டு, வீடு உண்டு, திருப்பி சாயந்தரம் சர்வீஸ் உண்டு, நாளைக்கு காலை திருப்பி வேலை உண்டு. அது நல்லா இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. இது அப்படி தான் வாழ்ந்து பாருங்களேன். வேதம் சொல்லுது இல்லையா, துன்மார்க்கோட சேராதே, பாவியோட நில்லாதே, பரியாசக்கார உட்கார இடத்துல உட்காராமல் இருங்க. இது வேதம் கையில் இருக்குமே தவிர படிக்க முடியுதா? வேதம் கையில் இருக்க தவிர படிக்கிறவங்க தியானிக்க முடியுதா? நம்ம கையில் இருக்க வேதத்தையே சொல்கிறேன். எவ்வளோ காஸ்ட்லியே வச்சிருந்தாலும் சரி, தியானம் என்பது கிருபை. வேதத்தை படிக்கிறதுக்கு சில நியமனங்கள் கர்த்தர் வைத்திருக்கிறார். எல்லாரும் படிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் இந்த மூணு கூட்டத்தாரை விட்டு விலகி நீங்கள் படிக்கிற பொழுது நீ செய்கிறதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ இப்போ இந்த இடத்துல வேதம் என்ன சொல்லுகிறது? வெளிப்படுத்தும் விசேஷத்தில் பெர்கமு சபையில் உனக்கு அவர்களிடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது ஐயா, நீ அவனோட சேர்ந்து கொண்டு இருக்கிறாய், அவனிடத்தில் நீ இருக்கிறாய், பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிற உன்னிடத்தில் உண்டு. இது வேற சபையில் இது வந்து ப்ராக்டிஸில் இருக்கும். இந்த லவ் மேரேஜஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணி சபையிலெல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க. பரவாயில்லைங்க, இங்கே விட்டால் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணுவான். சரி, அதுக்கு எனக்கு மேரேஜ் ஹால் சார்ஜஸ் ஆவது வரட்டும், பேங்க் லோனில் இருக்குது பில்டிங்கு, இந்த மாதிரிலாம் கணக்கெல்லாம் இருக்கும். அப்படின்னா தவறு பண்ணிட்டாங்க, கர்த்தர் கிருபையுள்ளவர், மன்னிக்க தயவு பெற்றவர் எல்லாம் சொல்லி ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறத ஆட்டையும் கழுதையும் ஒன்றா உழாதேன்னு வேதம் சொல்லுது, மாட்டையும் கழுதையும் ஒன்றா உழாதேன்னு சொல்லுது. இது மாடோ அது கழுது என்னமோ ஒன்று. ஜேவ சாயில் இல்லை, ரட்சிப்பு கிடையாது, அபிஷேகம் கிடையாது, கிருபை கிடையாது, ஞானஸ்தானம் கிடையாது. இது எல்லாமே திருமணத்துக்காக நடக்கிறது. Under the knowledge of, under the supervision of a pastor, with the knowledge of the pastor too. அது பேர் எதனா ஒரு பேர் இருக்கும், வாயிலே கூப்பிட முடியாத ஒரு பேர் இருக்கும். அது அழகிய ஒரு கிளியோபட்ரா பேர் வச்சு, கிளியோபட்ரானா என்ன? இது ரெபேக்கால், எஸ்தர், எஸ்தர் ரெபேக்கால், தேபோரா, மூணாவும் வச்சுட்ருவான். ஏதோ ஒன்றாவது விளக்கட்டோன்னு.
அது கடைசியில் சண்டை வந்தோன்னு அது ஆரம்பிச்சிடும். அந்த மௌனம் இந்த மௌனம் எல்லா மதுரையும் இழுத்துரும். அது எல்லா பாஷையும் வருது இங்கே. அது அந்நிய பாஷைன்றது வராதுன்றது வேற. அது சர்வசாதாரணமாக ஒன்று ஒருத்தர் நீங்கள் டப்பில் மூக்குனதுனால ஞானஸ்நானம் ஆகிடுமா? இல்லை என் பேரை மாற்றினாலும் நான் மட்டும் நான் யார் நீ சொல்லி நிறுத்துற அவங்க அம்மாவும் வந்துடும் சண்டைக்கு. அது விஷயம் என்னன்னுலாம் தெரியாது, உள்ளே போந்து டமால் டுமில் பிரச்சனை ஆகிடும். அந்நியனுக்கு பிணைக்கப்படும் வெகு பாடுபடுவான். இது கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு சந்திரி பண்ணாது வர்றது இல்லை, பிரச்சனை இல்லை. அது சாபம் பாஸ்டர் மேலே தனியாக இருக்குது. அதுக்கு நியாய தீர்ப்பில் நாட்களில் பலத்த அடி இருக்குது. இது சத்தியம், இதை நான் சொல்கிறேன். Thank God for the YouTube channel. இது மூலியமாக இது உலகம் முழுவதும் போகுது இந்த சத்தியம். ஆனால் இதில் பாஸ்டராகவும் இல்லை, நம்ம விசுவாசிகளும் இதில் தவறு செய்யலை. என்ன நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினச்சிட்டு ஒண்டி உக்காந்துருக்காதீங்க. இந்த இடத்துல தான் செக்கு. கர்த்தர் சொல்கிறாரு, அந்த போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. ஆண்டவரே, இப்போ அவனை நான் என்ன பண்ணுறது? ஏற்கனவே தேஞ்சு போய் நாளாயிட்டோம். நாளாயிட்டோன்னா என்ன, நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போன்னு வந்தாச்சு. இப்போ பத்ததுக்கு ஏதோ பார்த்தா சிரிக்கிறான் ஒருத்தன், ஏதோ பார்த்தா கையாட்டுறான், சோத்திரம் ஏதோ ஒன்று கேட்குறோம். ஆவிக்குரிய மனுஷன்றதுல நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறான், பைக் காத்தடிச்சாவது கொடுக்குறான். அந்த காத்தடி இருக்கடா இங்கே இருக்குடான்னு சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணால் என்ன வருது ஆண்டவரே? இது இருபுறம் கருக்குள்ள பட்டியே தான் தாங்குவோமா? திரள் மெகா சர்ச்செல்லாம் இப்போ கொஞ்சம் பார்க்கணும். இதுக்குள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? அட படுபாவி, வாயில துணி கந்த வச்சு அடைக்க நாசம் போகிறேன், எந்த வார்த்தை பேசுகிறான்? ஒவ்வொரு ஆத்துமாவும் கர்த்தர் கொடுத்தாருன்னா பாதி ஆத்துமா இதில் எஸ்கேப் ஆகிடும். ஏன்டா பண்ண வேணான்னு சொன்னால் பரவாயில்ல, பண்ணல. Smoking is injurious to health, சரி பண்ணல. பிடிக்கிறவன் பக்கத்தில் உட்காராதன்னா என்ன அர்த்தம்? பேசிவ் ஸ்மோக்கருக்குரிய நோய்களும் இருக்குது, கூகுளில் போட்டு பாருங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பரிசுத்தவன் டிஸ்டர்ப் ஆகுறாரு, பரிசுத்தவன் துக்கப்படுறாரு, அங்கே உட்காரக்கூடாது. நம்ம தாங்குவோமா? இது சத்தியம், ஆழமான சத்தியத்தில். இது பெர்கமு சபையில், இது வேற எங்கன்னா மலை பிரசங்கன்னா கூட விட்டுறலாம், அப்போஸ்தலர் பவுல் சொன்னால் கூட விட்டுறலாம். இது வந்து பரலோகத்தில் கொடுக்குற நியாய தீர்ப்பு. சபை தான் தீர்மானிக்கணும். தீர்மானிக்கிறது சபை இல்லை, சொல்றது போதகம் பண்ணுறது என்னுடைய கடமை. என் மீது விழுத்த அந்த கர்த்தருடைய கிருபைனே சொல்லலாம், பாரன்னு சொல்ல. இதெல்லாம் டிஸ்கனெக்டட், டீஆக்டிவேட்டட். நான் நிறைய பேர்கிட்ட இப்படி தான் பகையை சமாளிச்சிருக்கேன். நல்லா நெருங்கி இருந்ததெல்லாம் நொறுங்கி போச்சு. என்ன வார்த்தை இப்படி பேசுகிறார் பாஸ்டர், என்ன பாஸ்டருக்கு பேச தெரில, இந்த மாதிரி நல்ல விமர்சனங்களுக்குள்ள ஆளானவன் நான். அவனோடு நீ சேர்ந்த நீ அவ்வளோதான்.
நீங்கள் என்னென்னமோ ஐக்கியம் வச்சிருக்கலாம், என்னென்னமோ குரூப் ஃபார்ம் பண்ணி வாட்ஸ்அப்பில் வச்சிருக்கலாம். இந்த பரிசுத்த பர்வதத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த குரூப்லையும் உங்களையும் வச்சுக்க மாட்டான், நீங்களும் வச்சுக்க முடியாது. இந்த வசனம் குத்திக்கினே இருக்கும் உங்களை. அவனோடு நீ சேர்றியே, அவன் உன்னிடத்தில் உண்டு. வேறு என்ன குறை இப்போ பெருந்தவங்ககிட்ட இருக்குன்னா சாயங்காலம் பேலன்ஸ் நம்ம பார்க்கலாம். முதல் குறையே இதான், அவன் உன்னோடு இருக்கிறான் இல்லையா? இருக்கலாமா ஐயா? ஆண்டவரே நான் செய்யல ஐயா, அவன் தான் செஞ்சான். வெங்காயம் நீ தான் இருக்கிறேன்னு நான் சொல்கிறேன்னே, அவன் கூட தான் இருக்கிறியே நீ. அது இருக்கிறதே தீட்டா பார்க்குறார். பரிசுத்தர், மகா பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். No compromise in heaven, no adjustment in heaven, no tithes in heaven. Tithes ஆஃபரிங்கெல்லாம் இங்கேயோட ஒன்லி டு கரெக்ட் பாஸ்டர். அது நாட்டு நடப்பு இல்லையா? பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. ஆனால் இங்கேயே சொல்கிறது அருள் தான் இரக்கம் சொல்கிறேன். தேவனுடைய இரக்கத்தினால நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் வச்ச கிருபை தான் தசமாம் கொடுக்குறோம். அதில் அதோட விசுவாசியோட வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு இல்லை. இந்த இடம் வந்து சோசியல் லைஃப், இது சோசியாலஜி. இதில் கல்யாணம் டிஸ்டர்ப் ஆகும், கூட பிறந்தது டிஸ்டர்ப் ஆகும். இது வந்து நோவா பேழைக்குள்ளே போகிறதுக்கும் இந்த வசனத்துக்குள்ளே வர்றதும் ஒரே மாதிரி தான். உங்கள் சொத்து இழக்க வேண்டியது வரும். எல்லாம் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியில் இருப்பான், ஜாயிண்ட் வெஞ்சரில் இருப்பான், ஜாயிண்ட் பிஸ்னஸில் இருப்பான். நாளைக்கு அவன் முகத்தை நம்ம முழிச்சே ஆகணும். வசனம் எப்படி சொல்லுது? இப்போ கல்யாணத்துக்கு போகலாமா வேணாமா? போகலன்னா கொன்னே போடுவான். அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லுவோம், அப்பா உங்கள் பசங்களை நாங்கள் வரமாட்டோம்னா. அட உன்னை யாரா கூப்பிட்டா முதல்ல? வசனத்துப்படியும் ஃபெயில் ஆகிட்டான். இப்போ கல்யாண செலவு நம்ம மிச்சம்னு எடுப்போமா? நம்ம பசங்க கல்யாணம் வந்து சீக்கிரமாக பண்ணலாம், கொஞ்சம் பேரை வச்சு பண்ணலான்னு எடுப்போமா? என்ன ஏன் இது எதில் ஏன் போய் முடியும்? இது வரைக்கும் அவனுமே இந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. மிகைப்படுத்தி சொல்ல, பெருமைக்காக சொல்கிறேன். வசனம் சொல்தா இல்லையா? அவனோடு உனக்கு தொடர்பு இருக்குது. சங்கீத புஸ்தகத்திலே கொஞ்சம் சொல்லுது வசனம், நீ துன்மார்க்கனோடு கை கோர்க்க அவனோடு உனக்கு தொடர்பு ஒன்று, உன் ஜபத்தை நான் கேட்பதில்லை, என் பிரமாணத்தை எடுத்து உனக்கு என்ன அதிகாரம் உண்டு? அதுக்கு கீழே வருது சோத்திர பலி எடுக்கிறேன்னு மகிமைப்படுத்துகிறான்னு உடனே எல்லாம் சோத்திர பலிகள் புஸ்தகத்தோடு உட்காந்துடுறோம். அங்கே ஒரு டிஃபால்ட்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், இங்கே அது ஜெயிலு, இது பெயிலு. அண்டு சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இங்கே எல்லாம் ஏமாற்ற முடியாது. இது வந்து சங்கீதம் 50 வந்து பூமி, இது வெளிப்படுத்த விசேஷம் சாமி. எங்கே எப்படி இப்போ பார்க்கறதுன்னு பெர்கமு சபையை வாயின் இருபுற கருக்குள்ள பட்டியம் அப்படி நிதானிக்கு நியாயந்து இருக்குது. நன்மையெல்லாம் இருக்குது ஒரு பக்கம், இப்போ அது முக்கியம் இல்லை. நீ அவனோட சேரக்கூடாது. அக்கா ஆண்டவரே, அக்கா கக்காலாம் வேணாம், அக்கா பிகேம் கக்கா. இந்த சத்தியத்தின்படி போய் நீ போய் ஈசிக்க போறியா? நீ இப்போ உன்னைக்கு எடுத்துக்க போறியா? புது சிருஷ்டிக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை.
டோட்டலாக பைபிள் தான் சொத்து உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஜிலோன்னு இருக்கும். இந்த பரந்த உலகில் நான் பார்த்துருக்கேன், ஆபிரகாம் இங்கேருந்து அங்கே பார்த்தாரு, அங்கேருந்து இங்கே பார்த்தாரு, அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம வாழ்க்கை. இப்போ நோவா வீட்டில் யாருமே வரல, சொந்தக்காரங்க சம்பந்திக்கு வந்து யாரும் வரல. பேழைக்குள்ளே அவரும் அந்த காட்டு மிருகங்களோடு தான் பயணம். அதுக்கப்புறம் இறக்கி விட்டோன்னா நம்ம பூமியில் யாருமே கிடையாது. இப்போ இந்த சத்தியத்தின் படி பார்த்தீங்களாக்கா, நீங்கள் தனித்து வாசம் பண்ணுகிறீர்கள். வாசனம் வருதா? இஸ்ரேல் தனித்து வாசம் பண்ணுவான், நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரேல்னு சொல்லி தான் பிரசங்க ஆரம்பித்தேன். புரிந்து கொள்ளுங்க. ஒரு மணி நேரம் பேசணுன்றது வந்து டார்கெட் கிடையாது. சத்தியத்தை சத்தியமாக சொல்கிறது தான் நம்ம வேலை. அது 10 நிமிஷத்துலையும் சொல்லலாம், 10 மணி நேரத்துலையும் சொல்லலாம். நீங்கள்லாம் புரிந்து கொள்ளணும் எங்கே நிற்குது வண்டி. பெர்கம சபையை உன் நெட்டில் இருக்கிறது எல்லாம் சாயந்தரம் நான் சொல்கிறேன். நல்ல காரியம், மேஜரான விஷயம் இது. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போகிறது கூட நமக்கு பிரச்சனை ஆகிடுது. அது கல்யாணத்துக்கு போகிறப்ப தான் இந்த வசனம் வந்து உக்காரும். போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. கல்யாணத்துக்கு போகாதுன்னு எழுதலை. உன்னிடத்தில் உண்டுன்னா என்ன அர்த்தம்? தோழமையில் இருக்கிறதோட நமக்கு நோட்டீஸ் வைக்கிறான். அவன் நம்ம தேவைன்றதோட நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம். அவன் திருப்பி அவனை நம்ம கூப்பிடுறோம். அவன் கூப்பிட, நான் கூப்பிட, நான் கூப்பிட, அவன் கூப்பிட, இது பாட்டுக்கு இது போய் கொண்டிருக்குது. வசனம் பாட்டுக்கு ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு. நியாய தீர்ப்பின் வசனம். இங்கே சுகத்துக்கு இடமே கிடையாது. அற்புதம், கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல, வேலை கிடைக்கல, இது அந்த ஸ்டேஜ் கிடையாது. இது இங்கே வந்து ஜப்ப குறிப்பு எழுதலாம் கொடுக்க முடியாது. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஜிபே பண்ணுறோம், அதெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் இதை பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு அதை பண்ணுவார் சொல்கிற இடமும் கிடையாது. எல்லாம் லைனில் நிற்க வச்சு வளாசுற இடம் அது. நியாய தீர்ப்பையா ஒவ்வொரு சபையும் கழுவி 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 பரிசுத்தப்படுத்தின சபை. அதில் இருக்க குறைகள், சபைக்குள்ள அந்த குறை இருக்கா? சில பேர்லாம் கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போடணும் ஆண்டவரே, 1000 பேருக்கு சாப்பாடு போடணும், 5000 பேருக்கு சாப்பாடு போடணும். கிராண்டாக எல்லாரும் தெரிஞ்சவங்களாம் வராங்க இல்லையா கல்யாணத்துக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 பேர் தேடுறதே பெரிய விஷயம். ஏதாவது ஒரு 5 குடும்பத்துக்குள்ளே இது வராதுன்னு இருக்காது இல்லையா? அவனு உன்னிடத்தில் உண்டு. இதை போய் சொன்னான்னா அவன் டென்ஷன் ஆகிடுவான். ஏன்டா என்னை கல்யாணத்துக்கு கூப்பிடல, ஏன்டா படுவாய் இப்படி பண்ணேன், நான் உனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணேன் எல்லாம் சொல்லுவான். நியாய தீர்ப்பின் வசனம் இப்படி சொல்லுது, நான் லூஸ் ஆகிட்டியாடான்னு கேட்பான், மென்டலான்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா? என்னை கேட்டுக்கொண்ட தேவனோட ஜனமே, சத்தியத்தின் மீது சத்ருவா எண்ணப்படுகிறதெல்லாம் இங்கே தான். இல்லை எல்லாரும் வேணா எல்லாரோடு நான் கை கோத்து தோழமை பாராட்டணும்னாக்கா அது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் இது மிக முக்கியமான இடம். அங்கே போய் நம்ம முழிக்கக்கூடாது, அங்கே போய் நம்ம முழிக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை எப்பவுமே என்ன சொல்லுது? சமாதானத்தின் தேவன் சாத்தானவங்க பார்த்து கட்டி போடுகிறார். இந்த வசனம்லாம் இருக்குது வேதத்தில். தாய்க்கு மகளுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண வரல, பிரிவினை உண்டு பண்ண தான் வந்தேன், அக்கினி அனுப்ப வந்தேன். Has come to create division. பிரித்தெடுக்கப்படுகிற வாழ்க்கை, பிரிவினை இல்லை. இது நமக்கு ஒத்து வராது. இந்த ஆகாரம் நமக்கு ஒத்து வராது, இந்த சவகாசம் நமக்கு ஒத்து வராது.
இது எவ்வளோ நெருக்கமான சொந்தங்கள் இப்படியெல்லாம் போய் மாட்டிருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் தனித்து நின்று தான் ஆகணும். சபைக்கு வைக்கிற சோதனை இந்த வாரத்துலேயும் வரலாம், இந்த மாதத்துலேயும் வரலாம். ஆனால் இது எனக்கு தெரியலன்னு சொல்லவே முடியாது. யூடியூப்லேயும் பாட்காஸ்ட் பண்ணியாச்சு, நேர்லையும் கேட்குறீங்க. புரிந்து செயல்படுங்க. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். சாயந்தரம் பேலன்ஸ் இருக்குது, வராமல் இருக்காதீங்க. Please come and attend evening service. மீதியான காரியங்கள் பெர்கமு சபையில் சாயந்தரத்தோடு முடிச்சிடலாம். மூணாவது சபை முடித்த ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. இன்னும் 4 சபை இருக்குது. கர்த்தர் எப்போ அதை முடிக்க வைக்கிறாரோ தெரில. 3 சபையும் தனித்தனியான மெசேஜஸ் இருக்குது. தியத்தீரா, எபேசு, இப்போது பெர்கமு சபை. இன்னும் 4 சபை இருக்கிறது. அதை நம்ம பார்ப்போம் ஏற்ற வேலையில். சாயந்தரம் மீதியான பெர்கமு சபையினுடைய மீதியான காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளை ஆராதனை இறங்கின கிருபைக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய ஆத்துமாவை ஆண்டவரே கொழுந்து விட்டு எரிய செய்யும். சத்தியத்துக்கு விரோதமாய் போகாதவனும் கர்த்தர் எங்களை தடுத்தாட்கொள். எந்த ஐக்கியத்திலும் போய் சிக்கிக்கொள்ளாமல், எந்த நாசமோசங்களுக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளாமல் கர்த்தர் பாதுகாத்துக்கொள். இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். முளை நாமத்தை ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடு கூட சதா காலம் சொல்ல பிரசவன் கூடியிருப்பதாக. ஆமென், ஆமென். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாயந்தரம் 6:30 மணிக்கு சபை சர்வீஸ் இருக்குது, வந்து கலந்து கொள்ளுங்க. இப்போ 11 மணிக்கு இங்கிலீஷ் சர்வீஸ் இருக்கும். ஆன்லைனில் வரங்க, வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம். தனிஜபம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்புங்க எல்லாம்.